ஒரு வீடு கூட விடுபடக்கூடாது. நீங்கள் படிவம் பத்தலைன்னா கேட்டு வாங்கி 100% வந்து எல்லா ஏரியாவும் கவர் பண்ணி அது சொத்து வரி போட்டாலும் போடலனாலும் அவங்களுக்கு கொடுத்துடணும். அதே மாதிரி 10 கோரிக்கையாக இருந்தாலும் ஒரே மனுவில் எழுதி கொடுக்கலாம், அங்கே வந்து கொடுத்துருவாங்க. கலைஞர் மகளிர் உரிமை தொகை படிவம் அங்கே தான் கொடுப்பாங்கன்றதை கொஞ்சம் சொல்லிடுங்க.
மகளிர் உரிமை தேவை வந்து சார் சொல்லுவாங்க அது எப்படி என்னன்னு.
பாருங்க, அதாவது ஆதார் கார்டு, ஃபோன் நம்பரு, குடும்ப அட்டை,
ரேஷன் கார்டு
ரேஷன் கார்டு இல்லையா? இதுக்கு முன்னாடி உங்கள் பேர் எதில் இருந்தது?
ரேஷன் கார்டுல இருந்துச்சு. இப்ப எல்லாத்துக்கும் கல்யாணம் ஆனதுனால அவங்க ஸ்மார்ட் கார்டு மட்டும் அவகிட்ட இல்ல. ஒரு ஆளுக்கு மட்டும் ஸ்மார்ட் கார்டு வாங்கி.
இல்லை, கார்டு நகல் வாங்கிக்கலாமா? இது தொலைஞ்சிச்சா இல்லை இல்லையா? பேரை நீக்கிட்டீங்களா?
இல்ல, ஸ்மார்ட் கார்டே எனக்கு வரல.
நீங்கள் அப்ளை பண்ணுங்க. அப்ளை பண்ணீங்கன்னாக்கா இங்கே எழுதி கொடுங்க.
கேம்ல எழுதிடலாங்க, இங்கேயே எழுதி கொடுத்துருவாங்க.
எழுதி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு உடனே ஸ்மார்ட் கார்டு வந்துடும். இன்னும் 2 மாதம் முகாம் நடக்குது, அதுக்குள்ளே நீங்கள் இதுவும் போட்டுக்கலாம். உங்கள் வீட்டில் வேற ஒருத்தர் ஓய்ப்பு வாங்கினா கூட இதுவும் எலிஜிபிள் தான். நீங்கள் கார்டை வாங்கிட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணுங்க.
இப்ப ஐயா என்ன சொல்றாங்கன்னா, இப்போ உங்களுக்கு ரேஷன் கார்டு இல்லையா, இந்த முகாம்ல ரேஷன் கார்டுக்காக விண்ணப்பம் பண்ணுங்க. ஏற்கனவே இருந்திருக்கிற ஒரு கார்டுல அதெல்லாம் விவரங்கள் எடுத்துட்டு வந்து விண்ணப்பம் பண்ணுங்க, கொடுப்பாங்க. அதுக்கடுத்து தொடர்ந்து இப்ப அடுத்த 35 நடக்கும், மண்டலத்துல நிறைய இடத்துல நடக்கும். அப்போ வந்து நீங்க உரிமை தொகைக்கு விண்ணப்பம் கொடுங்க, அப்ப அது வந்துடும்.
அப்போ வந்துடும்.
ரைட்
நவம்பர் 15 வரைக்கும் இருக்குது. நீங்கள் அடுத்த முகாமில் இந்த கார்டு அதுக்குள்ளே வாங்கிக்கலாம்.
சார், அப்ப கொடுக்க ஆரம்பிங்க. எல்லாருமே எடுப்பாங்களா? எல்லாரும் இருக்கிறது தெரியுங்களா?
1000 காப்பி அதாவது பேங்க் பாஸ் புத்தகம், ஆதார் கார்டு, உங்களுக்கு ரேஷன் கார்டு, ஃபோன் நம்பர். சுடுகாடு. எங்க எல்லாத்துலயும் அப்படிதான் சொன்னாங்க.
ஆமா, நான் சொல்றேன்.